நானும் அப்படித்தான் இருந்தேன், எனக்கு திறந்து.
அவ்வளோ எடுங்க, நல்லா இருக்கும், எடுங்க.
செல்லு எடுத்து கொடுக்காங்க.
ஆமாம், நம்ம வந்து அரிசி
வாங்குடா தண்ணி கிணத்து
இல்லை, அரிசி ரோட்டு ஓரத்தில் வீட்டுக்குள்ளதெல்லாம் அரிச்சாங்க.
கையை கழுவி இல்லாடி எஞ்சி குடிச்சிட்டு கையை கழுவி போவாரு.
கிணத்து இருக்கிற வச்சு சாப்பிட வேண்டியது, இருக்கிற வச்சு சாப்பிட வேண்டியது.
என்ன
தண்ணி கம்மியாக
பெரியப்பா
பெரியப்பா.
யோ மரத்த கேன்.
இது குடிக்கிற தண்ணியாக்கா?
ஆமா.
இது இந்த தண்ணி வந்து உங்கள் இந்த உப்பளத்தோட ஓனர் வந்து ஊர்லேருந்தே கொண்டு வந்துடுவாரா? ஆ.
ஊர்ல இருந்து கொண்டு வந்து.
தண்ணி ஒரு அளவுலாம் பூரா கொஞ்சம் கூட மட்டும் கொண்டு போது போது சரியா ஊற்றி.
இல்ல, அவங்களே முக்கால் தானே கூப்பிட்டு.
இங்கே தண்ணி அவ்வளோ குடி தண்ணி கிடையாதாக்கா?
இருக்கு, கிணத்துல இருக்கு.
கிணத்துல தான் எடுக்கணும்.
ஆ,
ஆ.
எங்க போறீங்க?
சாப்பிட்டு முடிச்சாரா?
போதும் போதும் போதும்.
அடக்கா. ஊறுகாய் யார் நீங்கள் கொண்டு வந்ததானாக்கா?
ஆமாம், அது ஊறுகாய்.
ஆமாண்ணா.
மிளகா ஊறுகாவா?
ஆமாம், தக்காளி சோறு.
சாப்பாடு இன்றைக்கி என்ன சாப்பாடு? தக்காளி சோறு, மிளகா ஊறுகாய்.
ம்.
நீங்கக்கா?
முட்டை குழம்புண்ணே.
முட்டை குழம்பா?
ம், முட்டை பொரியலுமா இந்தா பார்த்துக்கோங்க.
முட்டை குழம்பு நல்லா காரமாக இருக்கும் போலையே, சிவப்பு கலரில் வச்சுருக்கீங்க.
ஆமாம், சூப்பராக இருக்கு.
நீங்கம்மா?
இல்லை, அந்த தக்காளி சாதம் தான், அந்த ஊறுகாய்.
தக்காளி சாதம் ஊறுகாவா? ம்.
தாத்தா ஒருத்த முட்டை வேணுமா?
நீ சாப்பிடு.
அம்மா நீங்கள்?
இந்த இந்த மூணு திறக்கல.
ம்.
சாம்பாரம்மா?
ஆமாம், சாம்பார் சாதம் பீக்கங்காய் கூட்டு.
சாம்பார் வேறு? ஆ, சாம்பார் பீக்கங்காவா?
ஆமாம், கீழே வை அது.
ம், சாப்பிடுங்க.
அந்த அந்த அம்மா திறக்கும்.
உருளைக்கிழங்குண்ணே.
ஊற்றுக்கு சோத்துல.
இப்படி தான் கலக்கி கொடுக்குறது, புது மாடல்.
மிளகா இருக்குண்ணே, நல்லா எடுங்கண்ணே.
சாம்பாராக்கா?
சாம்பார்.
சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல், அவிச்ச முட்டை.
ஆமாம். ம், முட்டையை நல்லா எடுங்க.
என்ன சாப்பாடுக்கா இன்னைக்கு?
சாம்பார்
சாம்பாரா? சாம்பார் வேற ஊறுகாவா?
ஊறுகாய்.
சாம்பார். என்ன ஊறுகாக்கா?
நார்த்தங்க.
நார்த்தங்காய் ஊறுகாவா?
என்ன கூட்டு கட்டணும்?
தக்காளி கூட்டு
சப்பா முருகா.
அக்கா நீங்கள் என்ன சாப்பாடு கணக்கு?
ரசம் வச்சு பட்டாணி கூட்டு.
ரசம் பட்டாணி கூட்டு.
பட்டாணி கூட்டு. பட்டாணி கூட்டு.
அப்படியே வாங்கய்யா, என் மளவத்தில் எடுங்க.
இது வடையாக்கா?
ஆமாம், வடை.
பழைய கஞ்சி தான் மளவத்தில் வச்சிருக்கேன்.
நீங்கம்மா?
ஐயா, இந்த வேலை பார்த்து நானூறுரூவாய்க்கு வேலை பார்த்து இது கூட கிடைக்க மாட்டேங்கியா.
ரசம் உருளைக்கிழங்கு கூட்டா?
ஆ, மிளகத்தில் எடுத்து வைப்போம். ஏ, கஞ்சி நிறைய இருக்கு, எனக்கு கூட வேண்டிய கொண்டாந்து
என்ன சாப்பாடுண்ணே?
கஞ்சி பழைய கஞ்சி, மிளகத்தல் மிளகா.
பழைய பழைய கஞ்சி, மிளகா வத்தலா?
நானூறுரூவாய்க்கு வேலை பார்த்து இது கூட கிடைக்கிறது கஷ்டம்.
ம்.
ஆமாம்,
உங்களை சொல்லல, இங்க
நைட்டு மட்டும் தான் சாப்பாடு.
அக்கா நீங்கக்கா?
புளிக்குழம்பு பீட்ரூட் கூட்டு.
புளிக்குழம்பு பீட்ரூட் கூட்டா? சாப்பிட்டு முடிச்சுட்டு போங்க போறீங்க. ம், சாப்பிடுங்கக்கா.
சாம்பார் சாப்பாடு.
ம்.
தக்காளி கூட்டு.
வெங்காயம் வைக்கிறது.
வெங்காயம் வதக்குனதா?
ஆமாம்.
சாம்பார், தக்காளி கூட்டா?
ம்.
லெமன் சாதம்.
லெமன் சாதமா? சரி. லெமன் சாதம். இது துவையலா?
ஆமாம்.
சரி. நீங்கக்கா?
முட்டை உரிச்சி
லெமன் சாதமா?
லெமன் சாதம் முட்டை பொரிச்சு கொண்டு.
முட்டை பொரிச்சு கொண்டு வந்திருக்கீங்க.
ஈரப்ப போட்டதை நல்லா தெளிவாக போயிங்க எங்கண்ணா.
சாப்பிடுங்க.
குழம்பு குழம்பு ஊற்றணுமா? இது ஊற்றி அப்படி.
அக்கா நீங்கள்?
தக்காளி கூட்டுண்ணா.
தக்காளி கூட்டா?
ம். சாம்பார் சொல்லல.
தக்காளி கூட்டு,
சாம்பார்.
பட்டாணி கூட்டு.
பட்டாணி பொரி பொரியலா கூட்டு.
குழம்பு குழம்பு ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு ஊற்றி அப்படி, குழம்பு ஊற்றி அப்படி.
வேண்டாம்.
நானாக ஊற்றுறேன்.
ம்.
அந்த பட்டாணி விட்டுங்கிட்டு எனக்கு கொஞ்சம் கொடுத்து விடுங்க, நான் வத்தலை கட்டி கஞ்சி குடிக்கிறேன்.
இவங்க நல்லா சொல்லியிருக்கோம். தோசை கொண்டு வந்து ஆண்டி
ஆமாம்,
ம்.
மதிய வெயில் கஞ்சி தான் கொண்டு வருவேன்.
ம்.
பழைய கஞ்சி, பழைய கஞ்சி.
இப்போ பழைய கஞ்சி. இப்போ இப்போ நீங்கள் கூட்டுக்கு வந்து மிளகா வத்தல் வச்சு சாப்பிட்றீங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இல்லைன்னா வேறு என்ன மாதிரி கூட்டு நான் கொண்டு வரீங்க?
துவையல் அந்த மாதிரி அரைச்சி கொண்டு வருவேன்.
துவையல் கொண்டு வரீங்க. ம்.
அடுத்தாட்டா வெங்காயம் மிளகா எல்லாம் போட்டு வதக்கி கொண்டு வருவோம்.
தக்காளி தொக்கு மாதிரி.
தக்காளி. ஆமாம்
ஆ.
ஆமாம். எனக்கு இங்கே கொஞ்சம் எடுங்க அப்போ.
வெளிநாடு போகுது பட்டா
ஒன்று குடி.
கேரளா.
ஆனால் இப்போ இந்த கடுமையான வெயில்ல இருந்து இந்த உப்பளத்தில் வேலை செய்கிறீங்க.
ம் ஆமாம்.
தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே இல்லை இருக்கும்.
ஒரு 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 பத்து நிமிஷத்துக்கு ஒருட்ட, அரை மணி நேரத்துக்கு ஒருட்ட தண்ணி குடிச்சிக்கிட்டே இருப்போம்.
ஆ.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு கிளாஸ் தண்ணி அப்படின்னு குடிச்சிருவோம்.
குடிச்சிக்கிட்டே தான் இருக்கும். ம். நாக்கு வறண்டுக்கிட்டே இருக்கும்.
ஆமாம், குடித்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ஆ. ஏன்னா நீங்கள் வேலை செய்கிறதே ரொம்ப உப்பான ஒரு பகுதி தான்.
ஆ ஆமாம்.
கடுமையான வெயில் வேறு இருக்கும்.
அரை மணி நேரத்துக்கு ஒருக்க ஒரு டம்ளர் தண்ணி குடிக்கிறோம்.
குடிக்கணும்.